நல்லா பூத்து குலுங்கிட்டு இருந்த அந்த காகித பூச்செடியை நான் பார்த்தேன். I saw the pretty bougainvillea plant that was full of flowers. அது நல்லா உயரமாக வெட்டி இருந்ததை பார்த்துட்டு யார் இப்படி வெட்டினான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். After seeing it well pruned, I was wondering who has done this good job. அப்புறம் தான் அந்த தோட்டக்காரரை நான் பார்த்தேன். Then I saw the gardener. எவ்வளோ அழகாக அந்த தோட்டக்காரர் அந்த செடியோட உயரத்தை கட்டுப்படுத்துகிறாருன்னு பாருங்கள். See how well the gardener is working. அதுக்கு எட்டுற வரைக்கும் இருக்கிற இலைகள் எல்லாத்தையுமே அது சாப்பிட்டுட்டு அந்த உயரத்தை கட்டுப்படுத்துது. It is munching all the leaves that it can reach and controlling the height of the tree. சில சமயம் நமக்கு இப்படி கூலி வாங்காத தோட்டக்காரர்கள் தேவைப்படுறாங்க தான். Sometimes we require gardeners who work for free like this.